அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் ஆஷாட நவராத்திரியினுடைய 8ஆம் நாள் அஷ்டமி தினமான இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் நம்ம varahi அம்பாளை நம்ம மாகேஸ்வரியாக, அதாவது பகலாமுகியாகவும் நினைக்கலாம், மாகேஸ்வரி அப்படின்னு சொல்லி நம்ம varahi அம்பாளை நம்ம நினைக்கிறோம். ஸோ இவங்களுக்கு நம்ம என்ன தீபம் இன்னைக்கு ஏற்றி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமியாக இருக்கிறதால நவதானியங்களில் நீங்கள் கோலம் போட்டுட்டு அதற்கு மேலே நடுவில் நீங்கள் இந்த பஞ்சமுக தீபத்தை சிகப்பு கலர் திரியில் நீங்கள் சிகப்பு கலர் துணியில் நீங்கள் ஒரு 8 மிளகு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். கூடவே ஒரு கல்கண்டு சேர்த்துக்கோங்க அந்த விளக்கில். ஸோ இந்த 8 மிளகும் இந்த சிகப்பு கலர் துணியில் வச்சு திரியா 5 திரியா நீங்கள் வச்சு ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களால் அது முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் அந்த பஞ்சமுக தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அந்த பஞ்சமுக தீபத்தில் நீங்கள் அந்த 8 மிளகையும் போட்டுட்டு நீங்கள் சிகப்பு திரியில் நீங்கள் இந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றிடுங்க. இன்றைக்கி அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாழம்பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சிகப்பு கலர்லேயோ நீங்கள் அரளிப்பூ அல்லது செம்பருத்தி பூ இருந்தால் வாசனை நிறைந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் varahi அம்பாளுக்கு சாற்றி வழிபடலாம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக நீங்கள் சாற்ற வேண்டிய மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மாலை நீங்கள் சாற்றணும். எலுமிச்சை சாதம் கூட நெய்வேத்தியம் பண்ணலாம், தவறே கிடையாது. இன்றைக்கி முக்கியமாக அந்த எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் பண்ணணும். அல்லது இன்னைக்கு மிளகு சாதம் நிவேதனம் பண்ணணும் varahi அம்பாளுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விளக்கில் நீங்கள் சிகப்பு கலரில் 5 திரி போட்டுட்டு அதில் 8 மிளகை நீங்கள் அந்த எண்ணெயில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல்கண்டை நீங்கள் அதில் போட்டுட்டு நீங்கள் அந்த பஞ்சமுக தீபத்தை ஏற்றிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மாலை உங்களால் கட்ட முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டே ரெண்டு எலுமிச்சம் பழத்தை நீங்கள் அம்பாள் பாதத்தில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை பூஜை முடிஞ்ச உடனே எடுத்து நீங்கள் உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல பீரோவில் வச்சுருங்க. இந்த தீபம் ஏன் நம்ம ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுடைய கடன்கள் சீக்கிரமாக அடையும். இந்த சிகப்பு கலர் திரி போட்டு நம்ம இன்றைக்கி varahi அம்மனுக்கு நம்ம விளக்கேற்றுறதால 8வது நாள் இன்றைக்கி நம்ம செய்கிறதால நம்மளுக்கு இதே மாதிரி 8 தீபம் 8 அகல் தீபம் வச்சு இன்றைக்கி ஏற்றணும். ஸோ அது பண்ண முடியாதவங்க இந்த பஞ்சமுக தீபமே ஏற்றலாம், தவறில்லை, எதுவுமே தவறு கிடையாது. ஸோ அதுக்காக தான் நவதானியத்தில் நம்ம இன்றைக்கி அஷ்டமின்றதால நவதானியத்தில் நம்ம விளக்கேற்றிருக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மனுடைய 108 அஷ்டோத்திரம் 108 பெயர்கள் சொல்லி போற்றி சொல்லி நீங்கள் பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனைக்கு இன்றைக்கி துளசி அல்லது நீங்கள் மறிக்கொழுந்து அல்லது வாசனை மிகுந்த பூ இதெல்லாம் கிடைக்கலன்னா வேறு எது கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அர்ச்சனைக்கு மறிக்கொழுந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். துளசியும் மறிக்கொழுந்தும் இன்றைக்கி. ஸோ கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஷ்டமி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 2:14 மணி முதல், அதாவது இன்றைக்கு சனிக்கிழமை 13ஆம் தேதி அன்னைக்கு 2:14 மணி முதல் 14ஆம் தேதி மாலை 4:02 மணி வரை இந்த அஷ்டமி திதி இருக்குங்க.
ஸோ நம்ம இன்றைக்கி வந்து varahi அம்பாளை வித்யா வாராகியாக நம்ம நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஐம் ஸ்ரீம் வித்யா varahi நமக. இந்த மந்திரத்தை நம்ம 108 தடவை சொல்லி நம்ம வந்து வழிபடலாம். பசங்களுடைய கல்விக்கு ரொம்ப சிறந்த ஒரு மந்திரம் இது. இதை சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி varahi அம்மனுக்கு வந்து ஆஷாட நவராத்திரியில் இன்றைக்கி அஷ்டமி அப்படிங்கிறதால கோவிலில் வந்து பூசணிக்காய் தீபம் ஏற்றுவாங்க. இன்றைக்கி தேங்காய் தீபம் ஏற்ற மாட்டாங்க. ஸோ பூசணிக்காய் தீபம் ஏற்றுவாங்க. எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் வந்து நீங்கள் அந்த தவறை செய்யாதீங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிளகு சாதத்தை வந்து நீங்கள் வந்து நிவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அம்பாளுக்கு தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு இன்றைக்கி வந்து 8ஆம் நாள் பூஜையை வந்து நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம் என்ற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நாளைய பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.